வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ரணிலின் அதிரடி அறிவிப்பு. மின் மற்றும் நீர் கட்டணம் செலுத்தும் பாவனையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதியாக எம். கணேசராஜா பதவி உயர்வு. புதிய ஜனாதிபதி யார்? வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளின் நகர்வு. இஸ்ரேலை பாதுகாக்க களமிறங்கும் அமெரிக்கா, பைடனின் எச்சரிக்கையால் அச்சத்தில் உலக நாடுகள். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீதரனின் நிலைப்பாடு வெளியானது. ஞானசார தேரரை விடுவிக்க முடியாது, வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வீடற்ற மக்களுக்கு 50,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கல்வி, காணி, வீடமைப்பு மற்றும் வர்த்தக உரிமைகளை மக்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்களை வலுவான பொருளாதாரத்தின் அங்கமாக மாற்றுவதற்கு அவர்கள் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேதர மற்றும் ரந்தியோ உயர்ன அடுக்குமாடி குடியிருப்புகளை கையளிக்கும் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டு கஜிமா தோட்டத்தில் எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக 2010ஆம் ஆண்டு ரந்திய உயர வீட்டு தொகுதியில் உள்ள 294 வீடுகள் ஜனாதிபதி தலைமையில் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 12,855 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதுடன் இதற்கு முன்னர் இலவச காணி அல்லது வீட்டு உரிமைகள் வழங்கப்படவில்லை. இந்த வீடுகளில் மாதாந்த வாடகையாக 4,500 ரூபாய் அறவிடப்படாமல் மக்களுக்கு இலவச உரிமை வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். அத்துடன் தான் பிரதமராக இருந்தபோது சீன அரசாங்கம் வழங்கிய 1996 வீடுகள் அடுத்த 2 வருடங்களில் மக்களுக்கு வழங்கப்படும் எனவும், மக்களை பொருளாதாரத்தில் அங்கம் வகிப்பதன் மூலம் உடைக்க முடியாத பரந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மின் மற்றும் நீர் கட்டணம் செலுத்தும் பாவனையாளர்கள் கட்டணம் செலுத்துதல் மற்றும் பற்றுச்சீட்டு பெறுதல் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மின்சார கட்டணம் மற்றும் நீர் கட்டணங்களை உள்ளூர் முகவர்கள் மற்றும் தபாலகங்களில் செலுத்தும் வாடிக்கையாளர்கள் இந்த விடயம் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. சில இடங்களில் மக்களிடம் மின் கட்டணம் மற்றும் நீர் கட்டணத்திற்கான பணத்தை பெறும் தபாலாக உத்தியோகத்தர்கள் மற்றும் உள்ளூர் முகவர்கள் பணத்தை மின்சார சபைக்கு செலுத்தாமல் குறித்த பணத்தை கையாடல் செய்வது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தபாலகங்கள், உப தபாலகங்கள் மற்றும் உள்ளூர் முகவர்களிடம் பணம் செலுத்தும் பொதுமக்கள் பற்றுச்சீட்டினை உரிய வகையில் பரிசீலிக்கும்படியும் அல்லது இணையவழி ஊடாக மின்சார சபை கிளை ஊடாகவோ கொடுப்பனவு கிடைக்கப்பெற்றமை தொடர்பில் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
திருகோணமலை மாவட்ட நீதிபதி எம் கணேசராஜா மேல் நீதிமன்ற நீதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை மாவட்ட நீதிபதி மாணிக்கவாசகர் கணேசராஜா சர்வதேச மனித உரிமைகள் விருதினை பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவிலிருந்து முதுகலை பட்டம், 3 முதுகலை டிப்ளோமா, 2 டிப்ளோமா, 3 சர்வதேச மனித உரிமை விருதுகள் போன்ற விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார். அத்துடன் சர்வதேச நீதியரசர்கள் ஆணைக்குழுவில் 5 வருடங்களுக்கு ஒருமுறை வழங்கப்பட்டு வரும் மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் சிறந்த பங்களிப்பாக என்கின்ற விருதினையும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் நீதிபதி எம் கணேசராஜாவின் பதவியேற்பு விழா எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் நடைபெறவிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று இலங்கையில் இருக்கும் புலனாய்வு செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் யாரும் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்று தனது கட்சி உறுப்பினர்களுக்கு மஹிந்த அறிவித்துள்ளார். இந்த நிலையில் சுதந்திர கட்சியின் தற்போது பாரிய மாற்றங்களை செய்ய எத்தனிக்கும் சந்திரிகாவும் சில வேளைகளில் ரணிலுக்கு ஆதரவினை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்தியாவின் புலனாய்வுத்துறையான ரோ என்ன செய்கிறது, அடுத்த கட்ட திட்டம் என்ன என்பது தொடர்பான தகவல்கள் ரணிலை தானாக சென்றடையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேல் மீது ஈரான் முன்னெடுத்துள்ள தாக்குதல் முயற்சியை கைவிட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர், ஈரான் அவர்களது முடிவை கைவிட வேண்டும், இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்காவின் உறுதிப்பாட்டையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றேன். இஸ்ரேலை பாதுகாப்பதில் நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றோம். நாங்கள் இஸ்ரேலை ஆதரிப்போம். இஸ்ரேலை பாதுகாக்க நாங்கள் உதவுவோம். ஈரான் ஒருபோதும் இஸ்ரேலை வெற்றி பெறாது. அமெரிக்காவும் தயார் நிலையில் உள்ளது. உளவுத்துறை தரவுகளை பொதுவெளியில் பகிர முடியாது. மிக விரைவில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடுக்கும் என்பது உறுதி என்றார். இதனிடையே இஸ்ரேல் மீதான ஈரான் உடனடி தாக்குதல் என்பது உறுதி என்பதையும் தாண்டி சாத்தியமான அச்சுறுத்தல் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஈரான் எப்போது முடிவெடுக்கும் என்பதை உறுதியாக கூற முடியாது. இருப்பினும் அமெரிக்காவும் தயார் நிலையில் இருக்கிறது என்றார். எந்த அடிப்படைகளுமின்றி தென்னிலங்கை வேட்பாளராக ஆதரிப்பது பொருத்தமற்றது முயற்சியாகும். அந்த வகையில் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை நிறுத்துகின்றமை பொருத்தமான அணுகுமுறையாகும். அந்த முயற்சிக்குள் நான் கொள்கை அளவில் இணக்கம் தெரிவிக்கின்றேன் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் அரசியல் கட்சிகளின் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தற்போதைய நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றவர்கள் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு உட்பட எந்த ஒரு விடயங்களிலும் கரிசனைகளை கொண்டவர்களாக தம்மை வெளிப்படுத்தவில்லை. ஆகவே அந்த அடிப்படையிலுமின்றி தென்னிலங்கை வேட்பாளர்களை ஆதரிப்பது பொருத்தமற்றதொரு முயற்சியாகும். அந்த வகையில் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை நிறுத்துகின்றமை பொருத்தமான அணுகுமுறையாகும். அந்த முயற்சிகளுக்கு நான் கொள்கை அளவில் இணக்கம் தெரிவிக்கின்றேன். எனினும் இலங்கை தமிழரசு கட்சியினுள் இந்த விடயம் சார்ந்து கலந்துரையாடி கட்சியாக தீர்மானம் எடுக்க வேண்டியது மிகவும் முக்கியமாகின்றது. ஆகவே குறித்த விடயம் சம்பந்தமாக கட்சியாக கூடி ஆராய்ந்து தீர்மானிக்கப்பட வேண்டியது அவசியமாகின்றது என குறிப்பிட்டுள்ளார். பொதுபல சேனவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் நாளைய தினம் விசேட அரச மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படவுள்ள கைதிகளின் பட்டியலில் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொது மன்னிப்பின் கீழ் அவரை விடுவிக்க முடியாது என சிறைத்து அதிகாரியொருவர் கூறியுள்ளார். அத்துடன் ஞானசார தேரரை ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பின் கீழ் மாத்திரமே விடுதலை முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாம் மதத்திற்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசியதற்காக ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் 28ஆம் தேதி 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.